புதிய இஸ்ரோ தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் வி.நாராயணன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வருகிற 14ஆம் தேதியிலிருந்து அடுத்த 2 வருடம் இல்லைன்னா மறு உத்தரவு வரும் வரை விண்வெளித்துறையின் செயலாளராகவும் இஸ்ரோவின் தலைவராகவும் செயல்படுகிறார். இவருடைய சொந்த ஊர் கன்னியாகுமரி, தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். இதற்கு முன்னாடி தலைவராக, இஸ்ரோ தலைவராக இருந்தவர்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய். இவர் வந்து 1963லேருந்து 1900 பணியாற்றியவர். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிகே மேனன். அதுக்கடுத்து சதீஷ் தவான். இவர் வந்து 12 ஆண்டுகள் பணியாற்றினார். இருந்தவர் you are Rao. இவர் 10 ஆண்டுகள் பணியாற்றினார். கஸ்தூரிரங்கன். அதற்கடுத்து பணியாற்றியவர் மாதவன் நாயர். இவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். 2003லிருந்து 2009 வரைக்கும் கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் பணியாற்றினார். ராதாகிருஷ்ணன். இவர் வந்து 5 ஆண்டுகள் பணியாற்றினார். சைலேஷ் நாயக். இவர் வந்து 12 நாட்கள் மட்டும் தலைவராக, இஸ்ரோ தலைவராக பணியாற்றினார். ஏஎஸ் கிரண்குமார். இவர் 2015லிருந்து 2018 வரைக்கும் பணியாற்றினார். கே சிவன். இவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். 2018லிருந்து 2022 வரை 4 ஆண்டுகள் பணியாற்றினார். அதுக்கடுத்து எஸ் சோம்நாத். இப்போ இருக்கக்கூடிய புதிய தற்போது எஸ் சோம்நாத் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் தலைவராக இருக்கிறார், இஸ்ரோ தலைவராக. இதற்கடுத்து தான் இப்போ வந்து புதுசாக நியமிக்கப்பட்டுள்ளவர் தான் நாராயணன், வி.நாராயணன் அவர்கள். இவரும் தமிழகத்தைச் சேர்ந்தவர், கன்னியாகுமரி மாவட்டம்.